நமக்கு வந்து மோட்சம் உண்டு. அதை வந்து மனசுல புரிஞ்சுக்கணும், சரிங்களா? மறுபடியும் நீ அந்த மாந்திரிக தொழிலை படிச்சுட்டு மறுபடியும் நீ கெடுதல் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா மீண்டும் மீண்டும் மனித பிறவியா பிறந்து என்ன பண்ணுவீங்க? பிறந்துகிட்டே இருந்து உன் கர்மாவை கழிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்காகத்தான், புரியுதுங்களா? அதனால நம்ம கத்துக்கிட்ட வித்தைகளை வந்து நல்ல முறையில நம்ம பயன்படுத்தணும்னா நம்மளுடைய பிறவிகள் நமக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கும், புரியுதுங்களா? இந்த பிறவிலேயே சொர்க்கம் போல வாழலாம், புரியுதுங்களா? இந்த பிறவியில ஒவ்வொருத்தனும் வந்து, அதாவது ஒவ்வொருத்தரும் இந்த பிறவியில மாந்திரிகம் கத்துக்கிட்ட ஒவ்வொருத்தருமேங்கும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க செஞ்ச நல்ல பலன்கள் தான். எத்தனையோ மாந்திரிகவாதிகளை பார்த்துருப்பீங்க. ஒரு ரெண்டு மாசம் நல்லா இருப்பாங்க, மூணு மாசம் நல்லா இருப்பாங்க, ம் மூணாவது மாசம் அட்ரஸே இல்லாம போயிடுவாங்க, புரியுதுங்களா?
மூணு மாசம் அட்ரஸே வந்து
அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. காரணம் அவங்க மேலும் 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 அந்த தப்புகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. அதனால அந்த தப்புகள் மட்டும் எந்த ஒரு காரணத்தை கொண்டையும் நீங்க வந்து செய்யக்கூடாது, சொல்லுங்களா? செஞ்சீங்கன்னா மேலும் நீங்க அட்ரஸ் இல்லாம தான் போவீங்க, சரிங்களா? நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ணுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க, புரியுதுங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து பாடத்துக்குள்ள போலாமா? எல்லாமே ஒன்னாவது புக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த புக்கு எடுத்துட்டீங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து மாந்திரிகம் என்றால் என்ன? மாந்திரிகம் என்றால் என்ன? முதல்ல இது இப்படி வச்சா புக்கு தெரியுமா?
நீங்க டேபிள்
இங்க வச்சா தெரியுமா?
தெரியும்.
அதாவது மாந்திரிகம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி மந்திர வார்த்தைகளை சொல்லி நாம் நினைத்த காரியங்களை செய்யறதுக்கு பேரு தான் மாந்திரிகம். மனசை ஒருநிலைப்படுத்தாம மனசை ஒருநிலைப்படுத்தாம கேட்பாங்க பாத்தீங்களா? என்ன சொல்லுவாங்கன்னா, மந்திரத்தால மாங்காய் காய்க்குமா அப்படின்னு கேட்பாங்க பாத்தீங்களா?
காய்.
வெறும் மந்திரத்தை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா அது காய்க்காது.
ம்.
அதே இது மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மாங்காய் காய்க்கும். இதுதான் மாந்திரிகம், புரியுதுங்களா?
மனசை ஒருநிலைப்படுத்தி, அந்த மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? அப்ப மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்க?
தியானம். தியானம்.
யோகா, தியானம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து டெய்லியும் பண்ணணும். காலையிலையும் இரவும் வந்து தியானம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். புரியுதுங்களா? தியானம் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம மனசு வந்து ஒருநிலையாகும். அந்த ஒருநிலையானோன்னு நம்ம மா மந்திரம் சொன்னா அந்த மந்திரமானது பலிக்கும். இதுதான் மாந்திரிகம், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? இந்த மாந்திரிகத்தின் வரலாறு, மாந்திரிகத்தோட வரலாறு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். வேதங்கள் நான்கு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வேதத்துல நாலாவது வேதம் தான் அதர்வண வேதம் தான் மாந்திரிக வேதம். புரியுதுங்களா? அது எல்லாமே அந்த அதர்வண வேதத்துல மாந்திரிகம் தான். நம்ம வந்து மாந்திரிகம் மட்டும்தான் அந்த வேதத்துல வந்து புரியுதுங்களா? இந்த மாந்திரிகத்துல வந்து பார்த்த மாந்திரிகத்துல ரெண்டு முறை இருக்கு. ஒரு முறை வந்து ஒரு முறை, இன்னொன்னு வந்து கருமுறை. ஒரு முறைனா என்ன, கருமுறைனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப ஒரு முறை அப்படின்னா எந்திரம், நம்ம எந்திரம் எழுதும் இல்லையா, இந்த எந்திரம், மந்திரம், மூலிகைகளை வச்சு ஒரு காரியத்தை செய்யக்கூடியது ஒரு முறை. புரியுதுங்களா? கருமுறை அப்படின்னா எந்திரம். அந்த காலத்துல வந்து தாந்திரிகத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். புரியுதுங்களா? அந்த காலத்துல வந்து நம்ம வீட்டுல எல்லாம் பார்த்துருப்பீங்க. என்னன்னு கேட்டாங்கன்னா, இப்பயும் இருக்கு, எலுமிச்சம்பழம், வரமிளகா, ஒரு கறித்துண்டு, இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க,
கட்டி
கட்டி முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மாந்திரிகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மாந்திரிகம் இல்லை, அது பேர் தான் தாந்திரிகம். சின்ன வெங்காயம் கட்டி வச்சிருப்பாங்க, வரமிளகா கட்டி வச்சிருப்பாங்க, புரியுதுங்களா? எலுமிச்சம்பழம் கட்டி வச்சிருப்பாங்க, இதுக்கு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. இது மாந்திரிகமா அப்படின்னா மாந்திரிகம் கிடையாது, இது தாந்திரிகம். இதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா கூட எடுத்துக்கலாம்.
ரெண்டு விதமாக கூட எடுத்துக்கணும். எப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்க வீட்டுக்குள்ள நெகட்டிவ் சக்தி உள்ள வராம பாதுகாக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். போறீங்க, வீட்டுக்குள்ள போறீங்க, உள்ள நம்மகிட்டே ஒரு நெகட்டிவ் சக்தி இருக்குன்னா அந்த எலுமிச்சம்பழம் வந்து அந்த நெகட்டிவை இழுத்து வச்சுக்கணும். அப்ப நல்ல சக்தி மட்டும்தான் உள்ள வரும். இதுதான் தாந்திரிகம், புரியுதுங்களா? அதே மாதிரி வரமிளகா இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இந்த காலத்துல எல்லாம் இப்ப வந்து வீட்டுக்கு வீடு வெளிச்சம் வந்துருச்சு, எல்லாமே லைட்டு அது இதுன்னு வந்துருச்சு. அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பூச்சி கீச்சி ஏதோ ஒன்று நம்மளை வந்து கடிச்சிருச்சு அப்படின்னா அது விஷம் உள்ளதா விஷம் அற்றதா அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த வர வரமிளகாய் வச்சுருப்பாங்க. அந்த வரமிளகாய அந்த நேரத்துல போய் மிளகாய் எங்க போய் தேடிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மிளகாயை எடுத்து நாக்க அதை பிச்சு நாக்கில் வச்சோம்னா அது சாதாரண காரம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இப்போ சாதாரண காரம் நம்மள மாதிரி அந்த வரமிளகானா என்ன பண்ணும், காரமா இருக்கும்.
ஆமா.
அந்த காரம் இருந்துச்சுன்னா சரி, இது விஷம் இல்லாத பூச்சிகள் தான் தேடி இருக்கு. அப்ப காரம் மறுத்து போச்சுன்னா விஷமான பூச்சிகள் இது பண்ணிருக்கு. அப்ப அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் என்ன சொல்ல புரிஞ்சுங்களா? அதுக்காகத்தான் அந்த இது அவசரத்துக்கு தொலாவ முடியாது.
அவசரத்துக்கு தொழாவ முடியாதுன்ட்டு அதனால கண்ணுக்கு முன்னாடி கட்டி வச்சிடறாங்க.
அதே மாதிரி வெங்காயம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. வெங்காயம் சின்ன வெங்காயத்தை கட்டி வச்சிருப்பாங்க, அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. இது எல்லாமே வந்து தாந்திரிகம். இது எல்லாமே நம்ம வந்து எல்லார் வீட்லையும் நம்ம பார்த்துருப்போம் சின்ன வயசுல எல்லா வீட்லையும். ஆனா இப்ப இருக்கா என்னன்னு தெரியல. எல்லாமே இப்ப எல்லாம் வந்து எல்லாம் அப்பார்ட்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் லேட்டஸ்ட் ஆன பிறகு வரமிளகாய்க்கு வந்து பச்சை மிளகாயை கட்டி விடுறாங்க.
இல்ல, லேட்டஸ்ட் எங்க? ஆமா,
அப்ப வந்து வருஷ கணக்குல அது இருக்கும். அதை கட்டி விட்டாச்சுன்னா அடுத்த வருஷம் தான் மாத்துவாங்க.
பச்சை மிளகா.
வரமிளகாயும் எலுமிச்சம்பழமும் இதை கட்டி விட்டாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் நாலு மாசம் கழிச்சா மாத்துவாங்க.
ஆமா ஆமா,
இப்ப வார வாரம் மாத்தி விட்டே இருக்கு.
வார வாரம் மாத்திட்டு இருக்காங்க.
ஏன்னு கேட்டா அதுல வந்து பச்சை மிளகாவை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு தொழில் நடக்கும்.
ஆஹ் நாங்க தொழில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
இல்ல விற்கிறவங்க
உம் அதாவது கறித்துண்டு, கறித்துண்டு ஏன் அப்ப கட்டினாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா, கறித்துண்டுன்னா நம்ம அடுப்பு கறி கட்டக்கூடாது, நிலக்கரி துண்டு. அந்த நிலக்கரி துண்டு ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண ஆகர்ஷண சக்தி உள்ளது. பணத்தை
வசீல்
ஆகர்ஷணம் வசியம் பண்ணக்கூடிய சக்தி உள்ளது. அது அதனாலதான் நிலக்கரி துண்டை தான் கட்டி வைப்பாங்க. நமக்கு வந்து வருமானம் வரணும், நம்ம வீட்டுக்கு வந்து லட்சுமி கலாச்சாரம் உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக பண ஆகர்ஷணத்தை தான் நம்ம வந்து கட்டி வைப்பாங்க. இதுதான் அந்த காலத்துல செஞ்ச முறை. இந்த காலத்துல வந்து அதவே உல்டா பண்ணி வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா வியாழக்கிழமை தூக்கி எடுத்து கழட்டி போட்டுருவாங்க. வெள்ளிக்கிழமை இன்னொன்று புதுசாக வந்து கட்டுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வரமிளகா இருக்காது, வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் இருக்கும். புரியுதுங்களா? அது மாதிரி இதுதான் தாந்திரிகம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தியெல்லாம் நம்ம படிக்க போறதுதான் தாந்திரிகம். உயிர் கொடுத்தல் அப்படின்னா இந்த உடலுக்கு, இது வந்து உடல் உருவம்னா என்னது? உடல் தானே. உருவம்னா ஒரு பொம்மை அப்படின்னா அது வந்து உடல் மட்டும்தான். அதுக்கு வந்து நம்ம வந்து உயிர் கொடுக்கணும். அப்ப அந்த உயிர் கொடுக்கறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திரம். ஓகேங்களா? நம்ம மந்த நம்ம ஜெயிக்கிற நம்ம ஜெபிக்கிற மந்திரங்கள் வந்து இதுக்கு வந்து உயிர் கொடுக்கும்.
மந்திரங்கள்.
அதான் உரு கொடுத்தல்னா உருவம், உயிர் கொடுத்தல்னா மந்திரம். நம்ம ஜெபிக்கிற மந்திரம் இந்த இடத்துல போய் இதாகி என்ன ஆகுனா இதுக்கு வந்து உயிர் கொடுக்கும். போதுங்களா? இந்த உருவ அந்த இந்த எந்திரத்தை எதுல எல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்புத்தகடு, வெள்ளித்தகடு, தங்கத்தகடு, காரியத்தகடு, புரியுதுங்களா? பேப்பர்ல கூட எழுதலாம். ஆனா அதுக்கு உண்டான வேலிசன் மட்டும்தான் கம்மியாகும். வேலிசன் மட்டும்தான் கம்மியாகுமே தவிர வேலைகள் என்பது கண்டிப்பாக பார்க்கும். நீங்க பேப்பர்ல எழுதுனா என்னடா பேப்பர்ல எழுதி கொடுத்தா சரியாயிருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வேலை செய்யும். ஆனா நம்ம கொடுக்குற மந்திர உருக்கள் வந்து என்ன அதிகமா இருக்கும். நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கணும்.
பத்தாயிரத்தி
ஆமா, மந்திரம் ஜெபிச்சுக்கிட்டே உயிர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது அது கொடுத்துட்டே இருந்தோம்னா அது வந்து கண்டிப்பா வந்து வேலை செய்யும். சரிங்களா? அப்ப செ செப்புத்தகடு அப்படின்னா அஞ்சு வருடம் உயிர். அது எந்த ஃபார்முலாவை கரெக்டாக பார்த்துக்கணும். ஒருத்தவங்க வருவாங்க, ஒருத்தவங்க வருவாங்க, எத்தனை இது எத்தனை வருஷத்துக்குங்க இருக்கும் அப்படிம்பாங்க. எத்தனை வருஷத்துக்கு இந்த இருக்கும், இதுக்கு நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க, இந்த செஞ்சு கொடுத்தா எத்தனை வருஷத்துக்கு எனக்கு வந்து ஆஹ் நம்ம கூடயே இருக்கும், இதுல வந்து பவர் எவ்வளவு எத்தனை வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க.
இருக்கு. உபயோகம்.
நிறைய பேர் கேட்பாங்க, இது எத்தனை வருஷத்துக்குங்க இருக்கும், எத்தனை மாசத்துக்குங்க வரும் அப்படின்னா கேட்பாங்க. புரியுதுங்களா? நம்ம செஞ்சு கொடுக்கறது, நம்ம உருவியத்தை கொடுக்கறது எப்பயுமே செப்பு தகடா இருந்தால் என்ன அஞ்சு வருடம்.
புரியுதுங்களா? வெள்ளி தகடா இருந்தா பதினஞ்சு வருஷம், தங்க தகடா இருந்தா எழுபத்தஞ்சு வருடம். புரியுதுங்களா? எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு ஸ்ட்ராங்கா நீங்க சொல்லணும். நீங்க காப்பர் தகடை எழுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு. அதுக்கு அடுத்து அது பவர் போயிருமா அப்படின்னு போட்டு சொன்னோம்னா நம்ம வச்சுக்கிற முறையில தான் இருக்கு எல்லாமே. புரியுதா? இப்ப கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா, கோவில்ல எத்தனை பெரிய கோயிலா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பழங்காலம் கோயிலா இருந்தாலுமே ம் அந்த சிலைக்கு கீழே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் தகடு தான் வச்சுருப்பாங்க. சிலை கீழே கா தங்கத்தகடை வைப்பாங்க, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு இருக்கட்டும்னு. தங்கம் வேணா கொஞ்சோண்டு வேணா போட்டுருப்பாங்க. தங்கத்துல தகடு எழுதி கீழே வைக்க மாட்டாங்க, காப்பர் தகடு தான் வச்சுருப்பாங்க. நூற்றுக்கு பெரும்பாலான கோயில்கள் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் கோயில்கள்ல கீழே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கீழே வந்து காப்பர் தகடு தான் வச்சிருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த கோயில் காலாகாலத்துக்கு இருக்கு, அது எப்படி?
மந்திர உருவம்
அதுதான் நம்ம பயன்படுத்துற முறை.
ம். ம்.
அதுதான் நம்ம வந்து பயன்படுத்துற முறை. இப்ப வந்து கோயிலுக்குள்ள வந்துகிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, தீட்டுப்பட்டா நம்ம கோயிலுக்குள்ள போவோமா?
ஆமா.
தீட்டுப்பட்டா கோயிலுக்குள்ள போவோமா?
ஆமா.
போக மாட்டோம். அதே மாதிரி ஒரு இலை விழுந்துருச்சுன்னா நம்ம வந்து போவோமா?
ஆமா. பதினாறு நாள்
இருநூப்பது நாள் இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு அது அந்த நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் என்ன ஆகும், நம்ம அந்த பக்கமே அந்த கோயில் பக்கமே போக மாட்டோம். புரியுதுங்களா? இந்த மாதிரி அந்த கோவில் அப்படின்னால அந்த சுத்தபத்தம் தீட்டு அண்டாம இருக்கிற வரைக்கும் அது நம்ம கொடுக்குற காப்பர் தகடா இருந்தாலும் பல நூறு ஆண்டுக்கு வந்து அது வந்து வேலை செய்யும். அப்போ காப்பர் அங்கே தானே எழுதியிருக்காங்கல்ல, கோயிலுக்கு கீழே வச்சிருக்காங்க, அதெல்லாம் வர பல காலத்து கோயில பழைய காலத்து கோயில இருக்க ம் அதெல்லாம் இன்னும் உயிர் பெற்று தானே இருக்கு. அது எப்படி இதெல்லாம் தெரியும். சரிங்களா? சரி, உரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு உரு எண்ணிக்கை. நூத்தி எட்டு உரு, ஆயிரத்தி எட்டு உரு, லட்சத்தி எட்டு உரு,
பத்தாயிரத்து
என்ன பத்தாயிரத்தி எட்டு உரு, என்ன இந்த மாதிரி உருக்களோட எண்ணிக்கை வந்து இருக்கு. அந்த எண்ணிக்கை எப்படி நம்ம பார்க்கறது? உட்காந்து எப்படி ஒன்று ரெண்டு கவுண்டிங் பண்ணிட்டு இருக்கிறது ஒன்று ரெண்டு எப்படி வந்து நம்ம வந்து கவுண்டிங் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னா, நான் வந்து இந்த ஒரு ருத்ராட்ச மாலை போட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ருத்ராட்ச மாலை வந்து நூற்றி எட்டு ப்ளஸ் ஒன்று நூற்றி ஒன்பது தான் இருக்கும். போதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்சத்தை உங்களுக்கு பார்த்தீங்களா, ருத்ராட்சத்தை இந்த முனை இருக்கு இல்லையா, இது இந்த பகுதி, இது வந்து ஒரு சுத்து சுத்தி மறுபடியும் நம்ம பக்கம் வந்தா நூத்தி எட்டு தடவை முடிஞ்சாச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்க இந்த சித்தர்கள் முனிவர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இப்படியே வச்சு அவங்களால மந்திரத்தை மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பாங்க, மந்திரத்தை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க லட்சத்தி எட்டு உரு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா, இது வந்து இந்த இந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நம்ம இந்த கையில மறுபடியும் வந்துச்சுன்னா நூத்தி எட்டு முடிஞ்சுச்சு. அப்ப ஒரு டைம் சொல்லியாச்சு. இந்த ஒண்ணுங்கிறது மனசுக்குள்ள வச்சுக்கலாம் இல்லையா?
ம்.
நீ எத்தனை மந்திரம் சொன்னாலும் இந்த ஒண்ணுங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் சொல்லிட்டு வந்து ரெண்டுங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கலாம். அப்படியே பத்து தடவைனா என்ன ஆச்சு?
ஆயிரத்தி
ஒன்பது தடவை முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மீதி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எண்ணி ஒன்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு,
அது எழுபத்தி ரெண்டா பேசுறது.
அது எழுபத்தி ரெண்டு வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தாறு எழுபத்தெட்டு மறுபடியும் இங்க இருந்து இப்படி எண்ணி இப்படி பண்ணுவாங்க. புரியுதா? அப்ப என்ன ஆகுது, ஆயிரத்தி எட்டு கணக்குக்கு கரெக்டா பண்ணுவாங்க. ஏன்னா ஏன் இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க சொன்ன இதுக்கு ஒரு எச்சு கூட வரவும் கூடாது, கம்மியாகவும் கூடாது. நீ எச்சா சொன்னா பிரயோஜனம் இல்லை,
கம்மியா சொன்னாலும் புரியுது.
பிரயோஜனம் இல்லை.
ஓ, அது வேற இருக்கு. சரி சரி. அந்த நூத்தி எட்டுனா எட்டோட முடிச்சுக்கணும்.
எதுக்குதான் முடிச்சுக்கணும். நீ வந்து இல்லை நான் வந்து நூத்தி எட்டுக்கு அப்புறம் நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா, அது வந்து மறுபடியும் இன்னொரு நூத்தி எட்டுல தான் போய் முடிக்கணும். இடையில ஐம்பதுல சொல்லிட்டு நாற்பதுல சொல்லிட்டு இல்லை முப்பதுல சொல்லிட்டு நான் வரல வந்துடக்கூடாது. புரியுதுங்களா? மறுபடியும் அந்த நூத்தி எட்டுல தான் போய் முடிக்கணும். முப்பதுல சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு வந்துடுறது, என்ன ஒரு இருபத்தொன்னு சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. மறுபடியும் அந்த நூத்தி எட்டுல தான் போய் முடிக்கணும். சரியா? சரி, புரிஞ்சதுல? அப்ப ருத்ராட்சம்னா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது.
புரியுது.
அடுத்து நவ மண்டலம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மண்டலத்துல இருக்கும், ஒரு மண்டலம் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மண்டலம்னா எதை பத்தி குறிக்கிறது அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் ஒன்பது உங்களுக்கு தெரியுங்களா? ஏற்கனவே நீங்க ஜோதிட கிளாஸ் எல்லாம் வந்திருக்கீங்களா? கிரகங்கள் ஒன்பது, ராசி பன்னெண்டு, நட்சத்திரம்
ம். இருபத்தி இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு, மொத்தமா கூட்டினா நாற்பத்தி எட்டு.
நாற்பது.
இதைத்தான் வந்து ஒரு மண்டல நாள் அப்படிம்பாங்க. இதுக்காகத்தான் சொல்ல புரிஞ்சுங்களா? ம் அடுத்து எந்திரம் எழுதும் பொழுது கவனிக்க வேண்டிய மற்றும் பூஜைக்கான விதிமுறைகள். எந்திரம் எழுதணும். எந்திரம் எழுதும் போது கவனிக்க வேண்டிய மற்றும் பூஜைக்கான விதிமுறைகள். இப்போ வரைக்கும் நம்ம சொன்னது வந்து இது. இனிமேல் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த எந்திரம் எப்படி எழுதணும், அந்த எந்திரம் எழுதும் போது எதை எதை கவனிக்கணும், நம்ம பூஜைகள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது. இதை வந்து நீங்க கூட அந்த பூஜைகள் எப்படி படையல் போடணும் கூட ஒரு சில பேர்த்துக்கு இன்னும் தெரியாது. ஒரு சில பேர்த்துக்கு இன்னும் தெரியாது படையல் எப்படி போடணும் அப்படின்னு. என்ன பண்ணுவாங்கன்னா, இலையை அவங்க பக்கம் திருப்பி வச்சு படையல் போடணும். இலையை எப்படி போடணும், எப்படி படையல் வைக்கணும், அதுவே இன்னும் தெரியாம தான் இருக்கிறாங்க. அப்ப படையல் ஒருத்தவங்க உட்கார்ந்து நம்ம சாப்பிடுறாங்க, நமக்கு முன்னாடி ஒரு ஆள் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி நம்ம இலை வைக்கணும் தெரியுதுங்களா? நம்ம வந்து உட்கார்றோம், நம்ம இங்க அது பேர் என்ன பேரு, கல்யாண வீட்டுல போய் உட்கார்றோம், நமக்கு பரிமாறுறாங்க, வாழை இலை போட்டு பரிமாறுறாங்க.
வாழை
அப்ப இப்ப எல்லாம் வாழை இலையெல்லாம் கிடையாது. இப்ப வந்து எல்லா பேப்பரு என்ன என்ன அப்படியே பப்பை சித்தமாயி போச்சு.
பப்ளிக் சிஸ்டம் ஆயிடுச்சு. வேணும் போட்டுட்டு
வேணா போய் போட்டு அவங்கவுங்க சாப்பிட்டுக்கிட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிப்போச்சு.
சூழ்நிலை.
சரியா? அது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் ஆகாது. இது வந்து அந்த காலத்துல நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தா உறவினர் வந்தாலோ, நம்ம மற்றவங்க வீட்டுக்கு உறவு முறையா போனாலோ, உறவினராக போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வாழை இலை வெட்டி அந்த வாழை இலைய நமக்கு சாப்பிடும்போது வலது பக்கம் பெரிய பாகமாகவும் இடது பக்கம் அந்த துணை பாகமாகவும் இருக்கும்.
பெருசா சின்னதா சின்னதா.
புரியுதுங்களா? அப்படித்தான் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம நமக்கு வைப்பாங்க. நம்ம அதே இது நம்ம பரிமாறுறோம் அப்படின்னா அவங்க சாப்பிடும்போது அவங்க வலது கை பக்கம் பெரிய பாகம் இருக்கும். புரியுதுங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இலை வைக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்களால இலை தூக்கி எடுத்து வச்சுட்டு அவங்களால எல்லாம் வச்சுட்டு எங்க யாருக்கு வைக்க, உனக்கு நீயே வச்சுக்கிறது. இந்த மாதிரி தப்புகள்லாம் நிறைய பண்ணுவாங்க. இலைய எப்படி போடனே தெரியாது. அதுக்காகத்தான் இந்த பூஜை முறைகளை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து தெரியலாட்டி கூட உங்களுக்கு நேரடியாக நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். எப்படின்னா, இலை எப்படி போடணும், அவல் பொரி கடலை, அச்சு வெல்லம், இளநீ, பால், ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பூ விளக்கு பற்ற வைக்கிறது, இதெல்லாம் அடிப்படை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுதான் அடிப்படை மாந்திரிகத்துக்கு. பூஜைகள் பண்றதுக்கு உண்டான விவரங்கள் அனைத்துமே கரெக்டாக செய்யணும். திரிகள் வந்து ஒத்த திரியில போட்டு விளக்கேற்றிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒத்த திரி போடக்கூடாது.
சரியா? ஒத்த திரி போட்டா என்ன ஒத்த திரி போடக்கூடாது என்னைக்கு விளக்குகள். அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா விளக்க உம் திரிய போட்டுட்டு அதுக்கு விளக்குல கம்ப்ளீட்டா எண்ணெயே இருக்காது. அதுக்கப்புறம் திரியை ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுவாங்க. அந்த முறையும் தப்பு.
என்னை ஒட்டு திருப்பதி.
ஆனா ஏன்னா இதெல்லாம் எங்களுடைய குருநாதர்கள் எனக்கு வந்து சொல்லி கொடுத்த பாடங்கள். இந்த மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன சூட்சமங்கள், இதெல்லாம் புக்குகள்லாம் இருக்காது, நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். எந்திரம் எழுதும் முன்னர் தகட்டை பரிசோதித்து கொள்ளவும். ஓட்டை, கீறல், எரிச்சல், கசங்கள் இருக்கக்கூடாது. ஒரு எந்திரம் இருக்கு, ஆறுக்காறு சைஸ் உள்ள காப்பர் தகடு இருக்கு, புரியுதுங்களா? அதை வந்து பரிசோதிக்கணும். அது எப்படி பரிசோதிக்கணும்?
கோட்டை இருக்கா? கஷ்டம் இருக்கா?
ஓட்டை இருக்கா அப்படின்னு எப்படி பார்ப்பீங்க?
வாக்கு வெளிச்சம்.
அதான் எங்க எங்க எதுல பார்ப்பீங்க?
சூரிய வெளிச்சத்தில்.
சூரிய வெளிச்சத்துல. ஏன்னா நீங்க எந்திரம் எழுதும் போது என்ன சூரியனுக்கு அங்க மேலே கொண்டு போய் போய் பார்த்துருப்பீங்க?
லைட்டு வெளிச்சம், லைட்டு வெளிச்சத்தில் வச்சு பார்க்கணும்.
ஆ, லைட்டு வெளிச்சத்துல பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து எந்திரம் எழுதும் போது ஃபர்ஸ்ட் வந்து எங்கேயுமே எந்திரிச்சு போகக்கூடாது, புரியுதுங்களா?
அந்த தீபம்.
அப்ப நமக்கு முன்னாடி என்ன இருக்கும்?
விளக்கு.
தீபம் இருக்கும். அந்த தீபத்தை இப்படி பார்த்தா தெரியும்.
விளக்கு. ம் சரி.
இப்படி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஒளி வந்து வந்திருக்கா இல்லையாங்கிறத தெரியும். அதே மாதிரி கசக்கல் இருக்கக்கூடாது, சைடுல கிழிஞ்சு இருக்கக்கூடாது, வெட்டு துண்டு வந்து கோணல் மாணலா இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ அழகா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அந்த எந்திரமானது வேலை செய்யும். இதுக்காக சொல்ல புரிஞ்சுங்களா? அடுத்து எந்திரம் வரையும் முன்னரே தேவையான அளவு வெட்டி கொள்ள வேண்டும். வரைந்த பின் வெட்டக்கூடாது. வரைஞ்ச வரைஞ்சிட்டு வெட்டக்கூடாது. எந்திரம் இப்போ வந்து நமக்கு வந்து ரெண்டுக்கு ரெண்டு இன்ச்சு தாயத்துனா எவ்வளவு? ரெண்டு இன்ச்சு தாயத்து இருக்கு. அப்பனா அது ரெண்டு இன்ச்சு தாயத்துக்கும் நீங்க வந்து வெட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, ரெண்டுக்கு ரெண்டு கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நீ மேல வெட்டி நீ எந்திரம் எழுதி உள்ள துருகணும் போது மூடியை போட்டு மூட முடியாது.
சுத்தம் முடியாது.
அப்ப நமக்கு என்ன தேவை? அதோட உள்கூடே மொத்தத்துல ரெண்டு இன்ச்சு தான். நம்ம உள்ள போ இது மூடினாலுமே ரெண்டு இன்ச்சுக்குள்ளதான் மூடுது. அப்ப நம்ம வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அப்படி நம்ம கணக்கு பண்ணி கரெக்டா ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்ட்டு நம்ம எந்திரத்தை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா கட் பண்ணக்கூடாது. சரியா? அப்ப நம்ம ஃபர்ஸ்டே மைண்டுக்கு வந்துடணும், இது வந்து ரெண்டு இன்ச்சு, அப்ப இதுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு போட்டா போதும். ஒன்றரை இன்ச்சில் நம்ம எந்திரம் வரைஞ்சி அதுல நம்ம எந்திரம் வரைஞ்சி சுருட்டி உள்ள வச்சோம்னா மூடும் போது கரெக்டாக இருக்கும். அப்படின்னு நம்ம மைண்டுக்கு வந்து ஃபர்ஸ்டே வந்துடும். அதே மாதிரி ஆறுக்கார செப்பு தகட்டில் ஆனால் வரைகிறோம், கொஞ்சம் பிரேம் போடுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கு, கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு சொல்லி சைடை வெட்டுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
ஃபர்ஸ்டே சைடு சரியில்லை அப்படின்னா ஃபர்ஸ்டே சைடெல்லாம் கரெக்டாக வெட்டணும்.
அதுக்கப்புறம் கை வந்து வெட்டுற கை பழக்கம் வந்து வச்சுக்கிடக்கூடாது. சரிங்களா? மாம்பலகை இரண்டு தேவை.
ஆமா.
ரெண்டு எதுக்கு மாம்பலகை ரெண்டு அப்படின்னா, ஒரு பலகை வந்து வச்சு எழுதுறதுக்கு, ஒரு பலகை நம்ம உட்காந்துக்கலாம். அது
ஒன்று சின்னது ஒன்று பெருசா இருக்கு டேபிள் மாதிரி.
இல்லை, ரெண்டும் ஒரே லெவலில் வாங்கிக்கணும். இந்த இதில் அந்த டேபிளுக்கு பாதி வாங்கிக்கணும். கரெக்டாக இதுவே ரெண்டா போடும். சரியா? இது மாந்திரிகம் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்க சர்வ சாதாரண ஆள் கிடையாது. சாதாரண மக்களுக்கும் ஒரு படி நீங்க வந்து மேல. புரியுதுங்களா? ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மாந்திரிகத்தை நீங்க கத்துக்கிடும் போது பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அதுக்கு உண்டான அமைப்புகளை பெற்றுக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முன் ஜென்மத்தை நம்ம செஞ்சா தான் இது வருதுன்னு சொல்லியிருக்கோம். இப்பயும் எதுக்கு அந்த இதை கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த தன்மையை நீங்க அடங்கி அடைஞ்சிக்கணும். நம்ம வந்து அடுத்தவங்களோட ஒரு ஸ்டெப் மேல அப்படிங்கிற
ம் ஃபர்ஸ்ட் பாயிண்டே சொல்லி விட்டுருக்கீங்க.
ஆனா நம்ம அதை வந்து வச்சுக்கணும். மற்றவங்களுடைய பிரச்சனைய காப்பாற்ற போறவங்க நமக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. புரியுதா? மற்றவங்க பிரச்சனையை வந்து நம்ம வந்து காப்பாற்ற போறோம். மற்றவங்க வந்து பிரச்சனைக்காக நம்ம கிட்ட வர்றாங்க. அப்ப அவங்கள நம்ம காப்பாத்துறோம் அப்படின்னா நம்ம அவங்களோட ஒரு ஸ்டெப் மேல தானே இருக்கணும்.
கண்டிப்பா
அவங்களோட ஒரு ஸ்டெப் மேல தானே இருக்கணும். அதுக்காக தான் நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? சாதாரண மனிதர்களோட ஒரு ஸ்டெப் நம்ம வந்து மேல. சட சடன்னு போறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை,
புரிஞ்சுக்கணும், புரியணும்.
புரிஞ்சு போறதுதான் சட சடம் போயிடலாம்.
புரியும்.
ஃபர்ஸ்டே போயிட்டு கடைசியில வந்து நிக்க கூடாது, ஸ்டக்காகி நிக்க கூடாது.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்டே மெதுவா போனாலும் கடைசியில ஸ்பீடா போயிடலாம். அதனாலதான் ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொரு இதா ஒவ்வொரு வார்த்தைகளா உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்தேன். கண்களை மூடி அப்படியே அப்படியே மெதுவா உங்க காதுக்கு மட்டும்தான் கேட்கணும், மற்றவங்க காதுக்கு வந்து கேட்கக்கூடாது, டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து நம்ம மந்திரத்தை சொல்லணும். சரிங்களா? ஒரு சில மந்திரங்கள் கண்களை திறந்தே சொல்ல வேண்டிய ஒரு மந்திரங்கள்லாம் இருக்கு. அது சத்தம் போட்டு சொல்லக்கூடிய மந்திரங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் தருவோம். அது வந்து ஒரு சில மந்திரங்களை நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மந்திரங்கள் கண்களை மூடி நாம் மனதுக்குள் சொல்லும் மந்திரங்கள்.
ம். தொண்ணூறு பர்சன்ட் சொல்றேன்.
சரிங்களா? மந்திரங்கள் ஜெயிப்பதற்கு முன்னர் அம்மந்திரத்தை மனப்பாடம் செய்வது மிகவும் அவசியம்.
அந்த நேரத்துல போய் உட்காந்துக்கிட்டு புக்கை பார்த்து நோட்டை பார்த்து மந்திரத்தை அந்த நேரத்துல வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம இந்த உபாசனை எடுக்கிறோம், இல்லை இந்த தேவியை நம்ம வந்து வணங்குறோம் அப்படின்னா அந்த மந்திரத்தை நீ ஃபர்ஸ்டே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். சொல்லி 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 பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும்.
ப்ராக்டிஸ் பண்ணணும்.
மனப்பாடம் நல்லா பண்ணிக்கணும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த இதை சொல்லணும். சரியா? அது எந்த வசியமா இருந்தாலும் சரி, வசியத்துல எட்டு வசியம் இருக்கு. புரியுதுங்களா? எந்த விதமான வசியமாக இருந்தாலும் சரி, கிழக்கு நோக்கி தான் புரியுதா பூஜை பண்ணணும். ஒரு தெய்வத்தையோ நமக்கு ஞானம் வேணும் அப்படின்னாலோ வடக்கு நோக்கி தான் உட்கார்ந்து பூஜை செய்ய வேண்டும். சரியா? அதற்கடுத்து எதிரிகளை அடக்க அழிக்க தெற்கு பார்த்து அமர்ந்து மந்திரங்களை ஜபம் செய்ய வேண்டும். எதிரிகளை எதிரிகளைனா யாரு? நமக்கு வேண்டாதவங்க.
சொல்ல முடியும்.
ம் நமக்கு வேண்டாதவங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வருவாங்க கஸ்டமர் எல்லாம், ஐயா அவனோட அவனோட தொந்தரவு தாங்கவே முடிய மாட்டேங்குது, என் குடும்பத்தை நல்லாவே இருக்க விட மாட்டேங்கிறான், ஆ நாங்கள் வாழணும்னு நினைக்கிறோம், எங்களை வாழவே விட மாட்டேங்கிறான் அப்படின்ட்டுலாம் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்க எதிரி. அப்போ அவங்களுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும்?
தெற்கு.
தெற்கு நோக்கி உட்காந்து அவங்களுக்காக நம்ம செஞ்சு கொடுத்தோம். சரியா?